நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் அண்டை வீட்டார்களின் உரிமைகளை பற்றி கேட்கப் போகின்றோம். அண்டை வீட்டார்களுக்கு உரிமை இருக்கு. அந்த உரிமையை பற்றி அல்லாஹு தாலா குரான்ல பல இடங்களில் சொல்லியிருக்கின்றான், கட்டளையிடுகின்றான். அண்டை வீட்டார்களுடன் நல்லதாக நடந்து கொள்ளுங்கள். எது வரைக்கும் என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ, ஃபல் யுஹ்சின் இலா ஜாரிஹி, அவர் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர்களுடன் நல்லதாக நடந்து கொள்ளட்டும். ஒமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, யார் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, ஃபல் யுக்ரிம் வைஃபஹு, அவன் தன்னுடைய விருந்தாளியை கண்ணியம் செய்யட்டும். ஒமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, யார் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ, ஃபல் யகுல் கைரா, அவர் நல்லதை பேசட்டும், அவு லியஸ்குத், இல்லை என்றால் அமைதியாக இருக்க வேண்டும். ரொம்ப நல்ல ஹதீஸ். பேசுனா என்ன பேசணும்? நல்லது பேசணும், இல்லைன்னா அமைதியாக இருக்க வேண்டும். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி லா யுமினு, வல்லாஹினா என்ன? அல்லாஹ்வின் மீது ஆணையாக. வல்லாஹி லா யுமினு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஒருவர் உண்மையான மோமினாக இருக்க முடியாது. வல்லாஹி லா யுமினு இரண்டாவது தடவை கூறுகின்றார்கள். வல்லாஹி லா யுமினு மூன்றாவது தடவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். திடீர்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் உண்மையான மோமின் ஆக முடியாது, ஒருவர் உண்மையான மோமின் ஆக முடியாது, ஒருவர் உண்மையான மோமின் ஆக முடியாது என்று சொன்னால் நாம் என்ன பண்ணுவோம்? கேட்போம் இல்லை? அப்ப சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, மன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, யார் அவர் உண்மையான மோமின் ஆக முடியாது என்று சொல்கிறீர்களே, அவர் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லதி லா யஅமனு ஜாருஹு பி பவாஇகஹு, யாருடைய தீங்கை விட்டு அவருடைய அண்டை வீட்டுக்காரர் பாதுகாவல் பெறலையோ அவர் உண்மையான மோமின் ஆக முடியாது. இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்படிப்பட்டவர் சொர்க்கத்துல நுழைய முடியாது. அல்லாஹு அக்பர். நம்ம போறோம், அண்டை வீட்டுக்காரர் ஆஹா, நம்ம வெளியில போறோமே, இவர் ஏதாவது பண்ணிட்டாருனா, இவர் குப்பை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால போட்டாருனா, இல்ல நம்ம தனியா பெண்களை விட்டுட்டு போறோம், இவர் ஏதாவது பண்ணிட்டாருனா சொல்லி யாரை பற்றி அண்டை வீட்டுக்காரர்கள் பயப்படுகின்றார்களோ அப்படிப்பட்ட மோசமானவர் சொர்க்கத்தில நுழைய முடியாது. அல்லாஹு அக்பர். சிந்தித்து பார்க்க வேண்டும், நம்முடைய நிலைமை என்ன இருக்கு. அப்போ நாம ஒரு நல்ல மோமினாக இருக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்? அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நம்மள்டேந்து எந்த ஒரு குறையும் எந்த ஒரு தீங்கு வரக்கூடாது, நிம்மதியா அவர் இருக்கணும். அவர் இருக்கிறாருங்க, அவர் பாய் இருக்கிறாரு, அவர்னால எந்த ஒரு பிரச்சனை இல்லைங்க, அவர் கண்ணை எடுத்து பார்க்க மாட்டாருங்க, அவர் எதுவுமே உடைக்க மாட்டாருங்க, நாம இல்லாத நேரத்துல குப்பையெல்லாம் போட மாட்டாருங்க. அப்படிப்பட்டவராக நாம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக சொர்க்கத்துல நுழைவோம். வெறும் நாம அவர்களுடன் நல்லதாக நடந்து கொள்ளணும்னு சொன்னா அவங்களுக்கு நாம எந்த ஒரு தீங்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நல்லது செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தபரானில ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸல் முஃமினு அல்லதி யஷ்பஉ வஜாருஹு ஜாயிஉன் இலா ஜம்பிஹி. அண்டை வீட்டுக்காரன் பசியுடன் இருந்து இவர் நிறைய வயிறு நிரம்பி சாப்பிடவர் உண்மையாக மோமினாக இருக்க முடியாது, உண்மையான மோமின் ஆக முடியாது. அப்போ என்ன, அண்டை வீட்டார் அவர் சாப்பிட்டாரா, அவர் பசியோட இருக்கிறாரா சொல்லி நாம கவனிக்க வேண்டும். நான் மட்டும் என்னுடைய டோர் லாக் பண்ணிட்டேன், பக்கத்துல என்ன நடக்குது எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஒரு விஷயத்துல அது நல்லது. எந்த விஷயத்துல நல்லதுன்னு சொன்னா, சிலருக்கு அண்டை வீட்டார் சாப்பிட்டாரா, நல்லபடியா இருக்கிறாரா பாக்குறதுக்காக கவனிக்க மாட்டாங்க. அவர் வீட்டுல என்ன நடக்கிறது அது தெரிஞ்சுக்கிறதுக்காக. அது மோசமான விஷயம். அவருக்கு நல்லது செய்யணும், அது என்னுடைய பொறுப்பு. அவருக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணும், அது என்னுடைய பொறுப்பு. அது ஒரு பொறுப்பா நினைச்சு அவர் நல்லபடியா இருக்கிறாருங்க இல்லையங்கன்னு சொல்லி பார்த்தாருன்னா அது நல்லது. அவர் வீட்டுல என்ன நடக்கிறதுன்னு சொல்லி கவனிச்சார்னா அவன் மோசமானவன். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அபாதர், அபூதர்ரே, இதா தபக்தா மரகத்தன், நீ ஒரு சாலனா சமைத்தால், ஃபஅக்ஸிர் மாஅஹா, அதனுடைய தண்ணீரை கொஞ்சம் அதிகமாக்கிரு. தண்ணின்னு சொன்னா தண்ணி ஊற்றக்கூடாது, சால்னா அதிகமா சமைக்கணும். புரிஞ்சிச்சாங்க?
தண்ணி அதிகமாக்கிருன்னு சொன்னா தண்ணி போட்டு கடைசியில நல்லதா சாப்பிட்டதுக்கு பிறகு மிஞ்சி இருந்தா அதுல 1 லிட்டர் தண்ணி போட்டுட்டு போய் கொடுக்கக்கூடாது. கஞ்சங்களுக்கு வந்து அந்த மாதிரி சிந்தனைகள் தான் வரும். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அதிகமா சமைக்கணும். கறி போட்டிருக்கோம், கொஞ்சம் அதிகமா சால்னா சமைக்கணும். சமைச்சதுக்கு பிறகு என்ன செய்யணும்? வதஆஹத் ஜீரானகா, அதை கொண்டு நீ உன்னுடைய அண்டை வீட்டுக்காரர்களை பாதுகாத்துக்கொள். அப்ப என்ன அர்த்தம்? நாம ஏதாவது நல்லது சமைச்சா அது நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்களுக்கு கொடுக்கணும். அந்த கலாச்சாரம் எல்லாம் இப்ப போயிடுச்சு. நான் மட்டும் வாழ்ந்தா போதும், நான் மட்டும் வாழணும், அவ்வளவுதான். இன்னொரு ஹதீஸை கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆயிஷா நாயகி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லா இன்னலி ஜாரைனி, எனக்கு 2 அண்டை வீட்டுக்காரர்கள் இருக்கிறாங்க, பக்கத்து பக்கத்துல 2 வீடு இருக்கும். ஃபஇலா ஐயிஹிமா உஹ்தி, அவர்களில் யாருக்கு நான் வந்து அன்பளிப்பு தரணும்? ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு சொல்லி அன்பளிப்பு இருக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு உரிமை இருக்குல்ல. முதல் உரிமை யாருக்கு? முதல் நம்முடைய பொருள்களில் இருக்கின்ற முதல் உரிமை யாருக்கு? பெற்றோர்கள். ஃபலில் வாலிதைன். அதுக்கு பிறகு யாரு? வல் அக்ரபீன், சொந்தக்காரர்கள். அதுக்கு பிறகு யாரு? வல் யதாமா, அனாதைகள். அதுக்கு பிறகு யாரு? வல் மசாகின், இல்லாதவர்கள். அதற்கு பிறகு யாருடைய உரிமை? அண்டை வீட்டிற்காரர்கள். அப்போ நான் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன், 2 வீடு இருக்கு, யாருக்கு நான் கொடுக்கணும்? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இலா அக்ரபிஹிமா மின்கி பாபா, யாருடைய வீட்டு கதவு உனக்கு நெருங்கியதாக இருக்கிறதோ, யாருடைய வீடு நெருங்கியதாக இருக்கிறதோ அவங்களுடைய உரிமை அதிகமாக இருக்கிறது. புரியுதாங்க? அண்டை வீட்டுக்காரர்களை நாம வந்து மூன்றா பிரிக்கலாம். 3 உரிமை உள்ளவர்கள் அண்டை வீட்டுக்காரர்கள் தான். ஆனா அவருக்கு 3 உரிமைகள் இருக்கு. இரண்டாவது 2 உரிமை இருக்கு, மூன்றாவது ஒரு உரிமை இருக்கு. அப்போ 3 உரிமைகள் உள்ளவர் யாரு? அவர் முஸ்லிமாக இருக்கிறார், மேலும் உறவினராக இருக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அண்டை வீட்டுக்காரர் இருந்தார்னா அவருக்கு 3 உரிமைகள். முதல் உரிமை என்ன? உறவினர். இரண்டாவது உரிமை என்ன? அண்டை வீட்டு முஸ்லிம். மூணாவது உரிமை என்ன? அண்டை வீட்டுக்காரர். 2 உரிமை உள்ளவர் யாரு? உறவினர் இல்ல, ஒரு முஸ்லிம் அண்டை வீட்டுக்காரர். அவருக்கு 2 உரிமைகள் இருக்கு, முஸ்லிம் இருக்கிற உரிமை, அண்டை வீட்டுக்காரர் உரிய உரிமை. மூன்றாவது யாரு? முஸ்லிம் அல்லாதவர். ஆனாலும் அவர் நம்முடைய வீட்டுக்கு அருகிலே இருந்தார்னா அவருக்கு நாம் கண்ணியம் செய்ய வேண்டும், அவருக்கு நாம் நலம் விசாரிக்க வேண்டும். தெரிஞ்சிச்சாங்க?
அண்டை வீட்டுக்காரர்களுடன் தவறாக நாம் நடந்து கொண்டோமே ஆனால், நாம் மியூசிக் போட்டா அல்லது நைட்ல சிரிச்சு பேசினா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கஷ்டம் இருக்கிறதா இல்லையான்னு சொல்லி பார்த்துக்கணும். முடிந்த அளவுக்கு குப்பை போடக்கூடாது. புரிந்தாங்க? எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு பெண்ணை பற்றி சொல்லப்பட்டது. என்ன, அவங்க நிறைய தொழுவாங்க, நஃபிலான தொழுகை நிறைய தொழுவாங்க, நிறைய சதகா தர்மம் செய்வாங்க, நிறைய நோன்பு வைப்பாங்க. ஆனா அன்னஹா துதி ஜீரானஹா பிலிசானிஹா, தன்னுடைய வாயால் அந்த பெண் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நோவினை தரும், திட்டும். ஏன் அப்படிதானா, இங்க அந்த குப்பை அங்க அப்படியே வைக்கணுமா, லேட்டா வர்றீங்களா சொல்லி தன்னுடைய நாவால் புண்படுத்தும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹியா ஃபின்னார், அந்த பெண் நரகவாதி. கவனமாக பார்க்க வேண்டும். நன்மைகள் கூட செஞ்சிருக்காங்கல்ல, நோன்பு வச்சிருக்கிறாங்க, தொழுது இருக்கிறாங்க, தர்மம் செஞ்சிருக்காங்க. அந்த அண்டை வீட்டுக்காரர்களுடன் தவறாக பேசுறார் சொன்னா கெட்டவங்க தான் அப்படி பண்ணுவாங்க. அப்போ அந்த நோன்பு அல்லாஹ்வுக்காக இல்லை, அந்த தர்மம் அல்லாஹ்வுக்காக இல்லை, மற்றவர்களை காட்டுவதற்காக ஏதோ இருக்கலாம். இன்னொரு பெண்ணை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டது. அந்த பெண்ணை யார் ரசூலல்லாஹ் அதிகமாக நஃபிலான நோன்பு வைக்காது, அதிகமாக நஃபிலான தொழுகை தொழுவாது. அது அந்த பெண் கொடுக்கிற தர்மம் என்னன்னு சொன்னா ஒரு பன்னீர் கட்டி கொடுக்கும், அவ்வளவுதான். அந்த பெண்கிட்ட காசும் இல்லை, தர்மமும் அதிகமா இல்லை, அதிகமான நஃபிலான தொழுகையும் இல்லை, அதிகமான நஃபிலான நோன்பும் இல்லை. ஆனா அந்த பெண் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர்களை எந்த ஒரு நோவினை தராது. The neighbors are happy with her. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹியா ஃபில் ஜன்னா, அந்த பெண் சொர்க்கவாதி. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு நல்ல அண்டை வீட்டுக்காரர் கிடைத்தார் என்றால் அதுக்கு நமக்கு கிடைத்த அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். முடிந்த அளவுக்கு எனக்கு என்ன கிடைச்சிச்சின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ரெய்ஹான் எனக்கு என்னுடைய அண்ணன் மகன், அவர் எனக்கு என்ன செஞ்சாரு, நஃபீஸ் ஹாஃபிஸ் சாபு அவர் எனக்கு என்ன செஞ்சாரு, மற்றவங்க நமக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறவன் நல்லவன் இல்லை. என்னால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களை நான் ஏதாவது செய்யணும், ஏதாவது என்னால் ஏதாவது கிடைக்கணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நம் சார்பாக மற்றவங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா அப்போதான் நாம நல்லவர்கள். ஒரு வரலாற்றில் ஒரு செய்தி இருக்கு.
முஹம்மது இப்னு ஜஹம் என்ற ஒரு தாபஇ நினைக்கிறேன் நான், தாபஇயா சஹாபியா எனக்கு சந்தேகம் இருக்கு. அவர் வந்து தன்னுடைய வீட்டை விற்பதற்காக அனௌன்ஸ் பண்ணாரு, நான் வீட்டை விற்க போறேன். அப்போ வீட்டு வாங்குறவங்க எல்லாம் வந்தாங்க. அப்போ அவர் வந்து ஒரு ரேட்டு பேசினாரு, இந்த வீட்டோட ரேட்டு இந்த மாதிரின்னு சொல்லி. அப்போ அவங்க ஒத்துக்கிட்டாங்க, சரிங்க இந்த வீட்டுக்கு வந்து இத்தனை லட்சம் கொடுத்து நம்ம வாங்கிறோம். அந்த காலத்துல என்ன இருந்ததோ. அப்போ அவர் சொன்னாரு, இது வீட்டோடைய ரேட்டு. இப்போ ஃபபிகம் தஷ்தரூன ஜவார சயீத் இப்னுல் ஆஸ், சயீத் இப்னு ஆஸ் ஒரு நல்லவர், அவருடைய அண்டை வீட்டுக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு காசு தர்றீங்க? அவங்க கேட்டாங்க, ஃபகீல லஹு வஹலில் ஜவாரு யுபாவு, அந்த அண்டை வீட்டுக்காரன் என்ற விஷயம் விற்கப்படுமா? அப்போ அவர் சொன்னார், கைஃப லா யுபாவு ஜார், அந்த விஷயம் ஏன் விற்கக்கூடாது? ஏனென்றால் அவர் எப்படிப்பட்டவர் என்றால், அவருக்கு நீங்க அண்டை வீட்டுக்காரர்களாக வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவர் எப்படிப்பட்டவர் என்றால், இதா காத்தா சஅல அன்கா, நீங்க வீட்டுல உட்கார்ந்துட்டீங்கன்னா உங்களை பற்றி வந்து கேட்பாரு, என்ன ஆயிடுச்சு அவருக்கு, ஏன் அவர் 2 நாளா வெளியில வரல? வ இதா ரஆகா ரஹப பிக், உனக்கு பார்த்தா அவர் உனக்கு வரவேற்பார். வ இதா கிப்தா ஹஃபிதகா, நீ அங்கே இல்லை என்றால் உனக்கு அவர் பாதுகாப்பார். அவர் இல்லைங்க, வீட்டு பூட்டிட்டு இருக்காரு, அவர் வீட்டுடைய பொறுப்பு நம்முடைய பொறுப்புங்க. அவர் வீட்டுல இல்லை, அந்த வீட்டுல பெண்கள் இருக்கிறாங்க, அந்த பெண்களுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது, என்னுடைய பொறுப்புங்க. நீ இல்லாவிட்டால் உனக்கு பாதுகாப்பார். வைன் ஷஹித்தா அகருபகா, நீ இருந்தால் உனக்கு நெருங்கி இருப்பாரு. இல்லாவிட்டால் மட்டும் நல்லது செய்வார் சொல்லி இல்ல, நீ இருந்தா கூட உனக்கு நெருங்கி இருப்பார் அவரு. வைன் சஅல்தஹு கலா ஹாஜதகா, நீ அவனிடத்தில் கேட்டால் உன்னுடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார். வைல்லம் தஸ்அல்ஹு இப்ததாகா, நீ கேட்காவிட்டாலும் அவரே வந்து கேட்பார் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி. முகத்துல தெரியும் இல்ல பிரச்சனை வந்த உடனே உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன வேணும்னு சொல்லுங்கன்னு சொல்லுவாரு. வைன் நாபத்க நாஇபத்துன் ஃபர்ரஜ அன்கா, உனக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வந்தா அந்த பெரிய பிரச்சனை அவர் அகற்றுவாரு, உனக்கு உதவி செய்வாரு. ஃபபலக ذلك சயீத் இப்னுல் ஆஸ், யாரை பற்றி இவர் சொல்றாரோ வீட்டை விட்டுட்டு போறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு விஷயம் இந்த வீட்டோட விலை, ரெண்டாவது இவருக்கு அண்டை வீட்டிற்காரர்களாக வந்தீங்கன்னா இந்த பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த செய்தி சயீத் இப்னுல் ஆஸுக்கு போகுது. அவர் சொல்றாரு, காசு கொடுத்து அனுப்புனாரு, எதுக்குப்பா வீட்டை விற்கிற, இந்த மாதிரி எனக்கு தேவை இருக்கு, இந்த காசு நீ வச்சிக்கோ, நீ என் கூடவே இரு. ஒண்ணு நல்லது செய்யணும், அல்லது நல்லது செய்யறதுக்கு ஆற்றல் இல்லை, என்கிட்ட காசு இல்லை. யார் நல்லது செய்யறானோ அது ஞாபகம் வச்சுக்கணும், அது நமக்கு தெரியணும், இவர் இது செய்யறது நல்லதுன்னு சொல்லி. நாம எப்படி இருக்கிறோம், மற்றவங்கன்னா நம்ம உடன் நல்லதாக தான் இருக்க வேண்டும். நாம மற்றவங்கள்ட்ட கணக்கு போட்டு தான் நல்லது செய்வோம். புரியுதாங்க? பல விஷயங்கள் இருக்கு. நேரம் எனக்கு அனுமதி தருது, ஆனா நீங்க யூடியூப்ல உட்காந்து பார்க்க மாட்டீங்க. ஆகையினால் எந்த ஒரு தீங்கு எனக்கு என்னுடைய அண்டை வீட்டுக்காரன் எது செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேனோ அதை விட அதிகமாக நான் அவருக்கு அந்த தீங்கு தரக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கணும். புரியுதாங்க? அவருக்கு ஒரு கஷ்டம் கூட வரக்கூடாது. நீங்க இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் அவர் வந்து இவர்னால எனக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி பார்க்க கூடாது. அவர் இருக்கிறாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் அவர் இருக்கிறாருங்க, ஏதாவது நடந்துச்சுன்னா அவர் இருக்கிறாருங்க, அவருக்கு நான் போன் செய்யலாங்கன்னு சொல்லி அவர் நம்மை நம்பி வாழணும். அப்படிப்பட்ட நல்லவர்களாக அல்லாஹ் நமக்கு ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.